அப்பா. அப்படி அந்த அப்பா என்ன தெரியுமா சொல்வார்? அப்பா பட்ட கஷ்டத்தெல்லாம் அழகா பாட்டுல சொல்லுவாங்க நடுவர் அவர்களே. பள்ளி கூட நான் போகையில பம்பவர்களே. ஏன்னா இன்னைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஆண்களுடைய சம்பாத்தியத்தை எல்லோருமே செலவு செய்வார்கள். ஆண்களுடைய சம்பாத்தியத்தை யார் யாரோ செலவு செய்வார்கள். ஆனால் ஆண்களை தவிரன்னு சொன்னா என் மனைவிக்கு இது பிடிக்கும், என் மகளுக்கு இது பிடிக்கும், என் மகனுக்கு இது பிடிக்கும்னு யோசிக்கிற அப்பாவுக்கு தனக்கு எது பிடிக்கும் கூட மறந்து போயிருக்கிறதுன்னு சொன்னா ஒவ்வொரு அப்பாக்களுமே எங்களுக்கு ஹீரோ தான் நடுவர் அவர்களே. ஏன்னா இன்னைக்கு அப்பாவுக்கு பிறகு நாம ஏன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்மளோட இனிஷியலை அப்பா இனிஷியலை விட்டு புருஷனோட இனிஷியலை போட்டுக்கிறோம் தெரியுமா? ஏன் தெரியுமா? அப்பாவிற்கு பிறகு அந்த அப்பாவின் பாசம் கணவனிடம் கிடைக்கும் என்கிற காரணத்தால தான் நடுவர் அவர்களே அப்பாவோட இனிஷியலுக்கு அப்புறம் நம்மளுடைய கணவனோட இனிஷியல் போடுறோம். உண்மையான சொல்லவா, நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்க, அந்த காலத்துல வந்து ஒரு பெண்ணை எப்படி வர்ணிப்பாங்க எப்படி வர்ணிப்பாங்கன்னு. உண்மையா நடுவர் அவர்களே, என் புருஷன் கூட என்ன வர்ணிச்சார். ஆமா, எப்படி தெரியுமா வர்ணிச்சாரு?
அதிசயம் என்னைக்கு நடந்துச்சு?
முந்தா நேத்து தான். ஆமா நடுவர் அவர்களே, அப்படியே நான் அன்னைக்கு அப்படியே ஒரு காட்டன் சாரியில வந்து ஒரு பிளாக் சாரியில வந்து அவர் கண்ணு முன்னாடி நின்ன உடனே என்ன தெரியுமா வர்ணிச்சாரு? என்ன தெரியுமா வர்ணிச்சாரு? என்னவள் கோவிலுக்கு சென்றாள், என்னவள் கோவிலுக்கு சென்றால் பூசாரி கேட்டார் உன் நட்சத்திரம் என்ன என்று. பாவம் அவருக்கு தெரியவில்லை, வந்ததே அந்த நிலா என்றுன்னு சொன்னார் நடுவர். ஆமா நடுவர்களே, அப்படி அவர் சொல்லும் போது எங்களை பார்த்து வர்ணிக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கும், எப்படி தெரியுமா இருக்கும்? பச்சை குத்திக்கின உன்னோட பேரு வலியில சாப்பிட்டேண்டி பிரியாணி சோறு, பச்சை குத்திக்கின உன்னோட பேரு வலியில சாப்பிட்டேண்டி பிரியாணி சோறு, உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவோ வயிற்றுல பொறக்கணும், நான் கடலு மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நான் கடலு மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நங்கூரமா இறங்குற இழுவு வாயா இழுக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. பாத்தீங்களா எப்படி எல்லாம் வர்ணிச்சா? இப்படி வர்ணிக்கிற ஆண்களாங்க எங்களுக்கு ஜீரோவா தெரிவாங்க. என்னைக்கு.